மதவாதம் சாதியவாதத்துக்கு எதிராக ஒரு மாற்று கட்சியாக விஜய் வருவாருன்னு நினச்சோம். இந்த இடத்துல வந்து அவர் நிரூபிச்சிருக்காரு. கொள்கை எதிரி அவங்க பயணிக்க முடியாதுங்கிறத வந்து இன்றைக்கி வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. இப்போ நேரடி போட்டியாக நம்ம இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, விஜய்க்கும் திமுகவுக்கான போட்டியாக அது மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. விஜயோட கூட்டணியில் பாமகவோ தேமுதிக வரும்போது ஒரு மிக பலமான ஒரு கட்சியாக எதிர்கட்சியாக நிற்கிறதுக்கான வாய்ப்பு வந்து விஜய்க்கு இருக்கு. தேம த தவெக இப்போ தான் உள்ள நுழையிறாங்க. இந்த அதாவது இன்னைக்கு இத்தனை வருஷம் ஆண்ட ஒரு கட்சி இன்னும் வந்து பூத் எலெக்ஷன் வேலை செஞ்சுட்டே இருக்காங்க.
சிறுபான்மையினருடைய நம்பிக்கை பெறக்கூடிய அளவில் தவெக இருக்குமா?
இல்லை, ஹெச் ராஜாவோட கூற்றுப்படி விஜயே சிறுபான்மையினர் தான், ஜோசப் விஜய். அப்போ சிறுபான்மை சமூகத்திலிருந்து வந்தவர் நிச்சயமாக வந்து சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருப்பாருங்கன்ற மனாலே சிறுபான்மையினருக்கு இருக்கும்.
இப்போ நாம் தமிழர் தவெகவோடு இணைஞ்சா, தவெகவோடு இணைஞ்சு அரசியலை சந்திச்சா அது எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
தோத்துருவாங்க.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் இளமாறன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். தமிழக வெற்றி கழகம் இன்றைக்கு அதனுடைய செய்தி தொடர்பாக இணையதள தொடர்பாளராக இருக்கக்கூடிய சிட்டி நிர்மல்குமார் அவர்கள் ஒரு பேட்டி தராரு. ஏற்கனவே விஜய் அவர்கள் அதிமுகவோட அலையன்ஸுக்கு போவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. இப்போ அது பாஜக கூட்டணியோடு போனதுக்கப்புறம் இங்கே பாஜக கூட்டணி நோக்கி விஜயோடைய பயணம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பாகவே இதை பார்க்கலாம். அந்த வகையில் பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்ல வெளிப்படையாக அறிவிச்சிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய இந்த நிலைப்பாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயந்தான். மதவாதம் சாதியவாதத்துக்கு எதிராக ஒரு மாற்று கட்சியாக விஜய் வருவாருன்னு நினச்சோம். முதல் மாநாட்டில் அவர் சொன்ன விஷயமே வந்து இந்த இடத்துல வந்து அவர் நிரூபிச்சிருக்காரு. கொள்கை எதிரி அவங்க, அதனால் வந்து அவங்களோட வந்து நம்ம பயணிக்க முடியாதுங்கிறத வந்து இன்றைக்கி வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு.
ம்
இது பாஜகவுக்கு ஆன்டி bjp ஓட்டர்ஸ் இருக்கா இல்லைங்களா தமிழ்நாட்டில், இது வந்து அவங்களுக்கு ஒரு பாஜகவுக்கு இது ஒரு பின்னடைவு தான். ஏன்னா அவங்க ரொம்ப எதிர்பார்த்துருப்பாங்க விஜய் இந்த கூட்டணிக்குள் நிச்சயம் வருவாருன்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு ஒரு பின்னடைவு. அதனால் அவங்க தனிமைப்பட்டு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இதில் நிறைய இருக்குது.
ம் ம் இப்போது தி தமிழக வெற்றி கழகத்துடைய நோக்கமே வந்து திமுகங்கிற ஒரு ஆட்சியை வீழ்த்த வேண்டும். இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் மலிந்திருக்கிறது, இங்கே ஒரு குடும்ப அரசியல், குடும்ப ஆட்சி, இது மன்னராட்சி முறை இருக்குது இப்படிங்கிற ஒரு திமுகவுடைய வீழ்த்துவது தான் தமிழ் மக்களுக்கான ஒரு நலனாக இருக்குங்கிற அரசியல் தான் அவங்க செய்கிறாங்க. இப்படி ஒரு எதிர்க்கட்சியுடைய ஓட்டு பிரியும் போது அது திமுகவுக்கே சாதகமாக அமைஞ்சிராதா?
சாதகமாக தான் அமையும் நிச்சயமாக. நம்ம முன்னாடி பேட்டியிலேருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா, இவங்க விளையாடுற எல்லா விஷயமும் திமுகவுக்கு ஆதரவாக தான் போய் முடியும். இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், விஜய் அதிமுகவிலையும் bjp யும் தனிச்சு நிற்கிறாருங்க. விஜய் ஒரு கூட்டணியில் இந்த பக்கம் நிற்கிறாரு. விஜய் கூட ஒருவேளை பாமகவோ இல்லைனா வந்து தேமுதிகவோ இணையும் போது இது யாரோட ஓட்டை பிரிக்கும்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து அதிமுகவில் இருக்க ஓட்டை தான் இதில் பிரிக்கும். இதில் இடையில வந்து நாம் தமிழர் இருக்காங்க. ஏற்கனவே நாம் தமிழரோட ஓட்டு ஏறக்குறைய வந்து விஜய் பக்கம் வந்து சாஞ்சிருக்கு. அப்போ நேரடி போட்டியாக நம்ம இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா விஜய்க்கும் திமுகவுக்கான போட்டியாக அது மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. விஜயோட கூட்டணியில் பாமகவோ தேமுதிக வரும்போது ஒரு மிக பலமான ஒரு கட்சியாக எதிர்கட்சியாக நிற்கிறதுக்கான வாய்ப்பு வந்து விஜய்க்கு இருக்குது.
அப்போ இப்படி நீங்கள் சொல்வதை பார்த்தால் அதிமுக இடத்தில் தவெக நிற்கும் சொல்ல வரீங்க.
வாய்ப்பு இருக்குல்ல. கரிஸ்மாட்டிக் லீடர்னு ஒருத்தர் வந்து நிற்கிறார் இல்லைங்களா. இப்போ இதுவே விஜய் தனிச்சு நின்னா நம்ம வந்து ஓட்டிங் பட்டன் நம்ம சொல்கிறோம்.
ம்
இங்கே தனிச்சு நின்று ஓட்டு நிச்சயமாக வந்து வாங்கவே முடியாதுன்னு நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு வன்னியர்களோட ஓட்டு ஒருவேளை வந்து தா பிரியுமானால், ஒருவேளை வந்து விஜய்க்கு விழுமானால், பாமக விஜய் கூட்டணியோட வருமானால், கூட வந்து தேமுதிகவோட ஏற்கனவே விஜயகாந்தோட ஒரு நெருக்கம் வந்து விஜய்க்கு வந்து முன்னாடியே இருக்குது. விஜயகாந்தோட ஓட்டர்ஸும் விஜய் ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ விஜய், பாமக, தேமுதிக மூணும் இணையும் போது பலமான ஒரு எதிர்கட்சியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இதில் நிறைய இருக்குது.
அப்படி ஒரு கூட்டணி அமைவதற்கு சாத்தியக்கூறு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பாமகவோ தேமுதிகவோ அவர்களுடைய திட்ட அவர்களுடைய பிளான் அப்படிங்கிறது ஏற்கனவே இங்கே ஆண்ட அவர்கள் கூட்டணியிலே தொடர்ந்த அதிமுகவா தவெகவான்னு வரும்போது அவங்களுடைய நிலை வந்து அதிமுக நோக்கி போவதுன்னு ஒரு பா பாசிபிளாக இருக்கு.
இல்லை, அதில் ஒரு அதில் ஒரு நெருடல் இருக்குல்ல. ஏற்கனவே வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேமுதிகவுக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு வந்து கொடுக்கல, கையெழுத்து போட்டு வந்த பிறகு கொடுக்கல அந்த சீட்டை.
ம்
அப்போ அங்கேயே வந்து ஒரு ஒரு முரண்பாடு வந்து அவங்களுக்குள்ள தேமுதிகக்கும் அதிமுகக்கும் முன்னையே இருக்குது.
ம்
ரெண்டாவது, விஜயகாந்த் மரணத்திற்கு பிறகு இவங்க வந்து ஒரு பெரிய வந்து ஒரு அரசியல் சலப்ப சலசலப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. ஒரு அனுதாப ஓட்டு வந்து நிச்சயம் விஜயகாந்துக்கு விழுன்ற நம்பிக்கை வந்து தேமுதிக இருக்கு. அது வரைக்கும் சம்பாதித்த, அதாவது ரொம்ப பின்னடைவில் வந்தாங்க. விஜயகாந்த் உடல்நிலை சரியில்லாத பிறகு பார்த்தீங்கன்னா தேமுதிகன்ற ஒரு கட்சியே இல்லாமல் போன பிறகு ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் அந்த மரணத்துக்கு வந்து அனுதாபம் தெரிவித்தாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் அந்த இடத்துக்கு வந்து நின்னாங்க. தமிழக முதல்வர் வந்து ரெண்டு முறை வந்து
பயணம் செஞ்சார்.
பயணி அந்த இடத்துக்கு வந்து வந்துட்டு போனாருங்க. அப்போது அந்த இடத்துல விஜயகாந்த் மீண்டும் வந்து முன்னிறுத்தப்படுறாரு. விஜயகாந்த் முன்னிறுத்தப்படுறாருன்னா அந்த கட்சி முன்னிறுத்தப்படுது. அப்போ அதுக்கான ஓட்டுங்கிறது வந்து அது வரைக்கும் ஒன்றுமே இல்லாமல் இருந்த கட்சி விஜயகாந்த் மரணத்திற்கு பிறகு அந்த இடத்துல வந்து மீண்டும் ஒரு துளிர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே விஜயகாந்துக்கும் விஜய்க்குமான நெருக்கம் இருக்கும் பட்சத்தில் விஜயகாந்தில் இருக்கிற ஓட்டர்ஸ் எல்லாமே விஜய்க்கு போடுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு இல்லைங்களா.
ம்
இதில் பாமக எங்கே இங்கே வருவாங்கன்னு சொல்கிறேன் கேளுங்க. பாமக இந்த நேரத்தில் இப்போ அவங்க கட்சிக்குள்ளேயே இருக்கிற பிரச்சனையினால யார் பக்கம் போகிறதுங்கிற நிலைப்பாடு இருக்கும். இப்போது ஏற்கனவே அவங்க மேலே சாதியவாதம் என்ற சாயம் இருக்குது, கூட மதவாதம் என்ற சாயத்தையும் கூட சேர்த்துக்கணுமாங்கிற விஷயம் இருக்குது. அப்போ சாதியவாதம் மதவாதம் சேர்ந்தால் ஏற்கனவே முன்னாடியே வந்து நம்ம வந்து பின்னாடி சந்திச்சிருக்கோம். இன்னைக்கு ஒரு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்பேன். ஏன்னா இவங்க இன்னைக்கு வந்து அவங்களுக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. பாமக கையில் வந்து இருபது எம்எல்ஏவோ அஞ்சு எம்பியோ எதுவும் கிடையாது.
ம்
அவங்களும் ஒரு பிகினர் ஸ்டேஜில் தான் இப்போக்கி இருக்காங்க. அப்போ ஏன் நம்ம வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கக்கூடாது, ஒரு முயற்சி எடுத்து பார்க்கக்கூடாதுன்னு சேரலாம் தானே? அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெரும்பாலான ஓட்டு வன்னிய ஓட்டு இருக்குது.
ம்
அப்போ விஜய் கூட சேரும்போது ஒரு புதிய புத்துணர்ச்சி கிடைக்காத வாய்ப்பு இருக்கத்தானே செய்யுது.
இல்லை, இப்படி இப்போ அது கொண்டு வர்றது மூலயமா திமுகவுக்கு இப்போ விஜய் அவர்கள் தன்னுடைய கரியருடைய உச்சத்தை விட்டு வந்தது திமுகங்கிற ஒரு கட்சியை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற போது இப்போ அந்த கட்சியை மீண்டும் ஆட்சியில் அமர்வதற்கே இது வழிவகுத்துறாதா? அதுக்கு தான் அவர் கட்சி தொடங்கி வந்திருக்கிறாரா?
ஜனநாயகத்தில் நீங்கள் என்ன பண்ண முடியும்? அரசியலமைப்பில் நீங்கள் வந்து தேர்தல் வாக்கு தேர்தல் மூலியமாக தான் நீங்கள் வந்து அரசம் அரசு அரசு பதவிக்கு வர முடியும், நீங்கள் முதலமைச்சராக முடியும். அந்த தேர்தல் இதில் வந்து நீங்கள் வரும்போது எடுத்த உடனே முதல்வர் சீட்டுங்கிறது வந்து அவர் அத்தனை எளிதையானது கிடையாது இல்லையா?
ஆனால் தவெக அந்த நம்பிக்கையில் தானே இருக்கிறாங்க.
எல்லா கட்சிக்கும் நம்பிக்கை இருக்காங்க. நீங்கள் புதுசாக தொடங்குற கட்சி கூட நான் முதலமைச்சர் ஆகணுங்கிற நம்பிக்கையில தான் கட்சி தொடங்குனாங்க. ஆனால் கலசாத்தியம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா?
ம்
அதாவது இன்னைக்கு இத்தனை வருஷம் ஆண்ட ஒரு கட்சி இன்னும் வந்து பூத் எலெக்ஷன் வேலை செஞ்சுட்டே இருக்காங்க.
ம்
திமுக தவெக இப்போதான் உள்ள நுழையிறாங்க. இந்த
இல்லை, அதிமுகவை தாண்டி ஒரு பெரிய அளவிலான கட்சி அதிமுக இத்தனை ஆண்டு காலம் வென்றிருக்கிறாங்க. இப்போ கடைசி ஒரு இடைத்தேர்தலும் சேர்த்து ஒரு பத்து தோல்வி அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அதிமுகங்கிற ஒரு வலிமையான கட்சியாக இருக்குமோ, அதை தாண்டி தவெக எந்த அளவில் எந்த வகையில் முன்னேறி இருக்குன்னு சொல்கிறீங்க?
இல்லை, இப்போ உங்கள் உங்கள் இதுக்கு வரேன். எடப்பாடியா விஜயா வந்து சிஎம் ஆகணும்னு ஒரு பொதுமக்கள்கிட்ட நீங்கள் வந்து ஒரு ஓட்டெடுப்பு நடத்துங்களேன்.
ம்
எடப்பாடியா விஜயா அவங்க அப்படின்னு பார்க்கும்போது பெரும்பான்மையான மக்கள் விஜய் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே எலெக்ஷன் நடக்கும்போது முதல்வர் வேட்பாளர் யாருங்கிற பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் என்ன இவங்களுக்கு பிரச்சனை, விஜய்க்கு எங்கே பின்னடைவு ஏற்படும்னா விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க. விஜய் ஒரு வேளை எலெக்ஷனில் நிற்கிறாரு, ஏதோ ஒரு தொகுதியில் நிற்கிறாருன்னா விஜய்க்கு ஓட்டு விழும். ஆனால் விஜய் நிறுத்துகிற வேட்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க அந்த பகுதிக்கு அறிமுகமான வேட்பாளர்களா, அவங்க அந்த மக்களுக்கு நெருக்கமான வேட்பாளர்களா, எத்தனை நாள் வந்து அந்த மக்கள் களத்தோடு அவங்க இருந்திருக்காங்க, அந்த மக்களுக்கு அவங்க எப்படி வந்து தெரியும், இத்தனை விஷயம் இருக்கு இல்லைங்களா? இதை பொறுத்து தான் விழும். நீங்கள் ஓ முதல்வர் வேட்பாளர் யாருன்னு கேட்கும்போது நிச்சயமாக விஜய்க்கு நீங்கள் சொல்லிடலாம்.
ம் ம்
எடப்பாடியா விஜயான்னு கேட்கும்போது நீங்கள் என்ன சொல்லலாம்? நேரடியாக வந்து விஜய் தான் வந்து பெரும்பாலான மக்கள் விஜய் வந்து முதல்வர்னு நம்புவாங்க. ஆனால் களம் அப்படி கிடையாதுல்ல. இங்கே இருக்கிற பாகத்தலைவருக்கு ஒட்டுமொத்த ஓட்டு எவ்வளோ விழுன்னு தெரியும். இன்னைக்கு எடப்பாடி வந்து பூத் ஏஜென்ட்டை வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்காருங்க இன்னைக்கு.
ம்
அப்போது களம் வந்து சாத்தியம் கிடையாது. விஜய் வந்து ஒரு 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 தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஒரு பெரிய தாக்கத்தை வந்து இந்த கூட்டணி மூலியமா வந்து எல்லா எதிர்கட்சிகளுக்கு எல்லாமே ஒரு பெரிய தாக்கத்தை வந்து விஜய் ஏற்படுத்தலாம்.
இப்போ விஜய் அவர்கள் தனிச்சு வராரு, பாமக அவரோடு சேர்கிறது, தேமுதிக அவரோடு சேருது அப்படின்ட்டா இந்த ஒரு நிலை வந்தால் திமுக கூட்டணிக்குள் சில சலசலப்பு ஏற்படுத்துமா?
திமுக அதில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை வருஷமாக வந்து உள்ளே இருக்க கம்யூனிஸ்டே அவங்கள எதிர்க்காமல் இருக்காங்க. அதாவது எந்த பிரச்சனைக்காக வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுக்குற கம்யூனிஸ்டுகள் ஏறக்குறைய நான்காண்டு காலமாக வந்து வாயே திறக்காமல் இருக்காங்க.
ம்
அப்போ திமுக வந்து அவங்கள வந்து சரி பண்ணி வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ அவங்களோட திமுக நேற்று நேற்று பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு திமுக கார மூத்த தலைவர் அவர் சொல்கிறாருங்க, கம்யூனிஸ்டுகள் எல்லா இடத்துலையும் எல்லா விஷயத்துலையும் அவங்களுக்கு அதிகமாக கொடுத்தாலும் போராடுவாங்க, குறைவாக கொடுத்தாலும் போராடுவாங்க.
ம்
நிறைவே அறையாத ஒரு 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 தேர்தல் முறை அவங்களது, ஒரு அரசியல் முறை. இந்த நாலு வருஷத்தில் நீங்கள் எத்தனை போராட்டம் நடத்தி பார்த்துருக்கீங்கன்னு கேட்குறாங்க.
ம்.
அப்போ திமுக வந்து கூட்டணி கட்சிகள் இருக்கவங்க எல்லாருமே வந்து அரவணைச்சிருக்காங்க.
அப்படியானால் இந்த கூட்டணி மேலே மக்களுக்கு என்ன மாதிரி நம்பிக்கையை ஏற்படுத்திடும்? நம்பிக்கை ஏற்படுத்திடுமா?
இல்லை, என்ன பிரச்சனை நடக்குதுன்னு பார்க்கணும். அதாவது தேர்தலையும் வந்து ஒரு நாளுக்கு முன்னாடி கூட வந்து வாக்கு மாறிடுவாங்க. இந்த நாலு வருஷம் மக்கள் மறந்துட்டே இருப்பாங்கல்ல.
ம்.
நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ஆறு இந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா பண்ண அராஜகம் இருக்கு இல்லையா, அந்த அராஜக ஆட்சியை வந்து மாற்றணுங்கிறதுக்காக தொண்ணூத்தாறில் வந்து கலைஞர் வர்றாரு. தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் கலைஞர் திடமாக நம்பினார். ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் வந்து நிச்சயமாக வந்து திமுக தான் வெல்லும்னு நினச்சார்.
ம்.
மக்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்படியே எதிர்மறையாக வந்து திருப்பி ஜெயலலிதாவை அழைச்சிட்டு வராங்க. அப்புறம் தேர்தலுங்கிறது அந்த ப முன்னாடி என்ன நடந்தது அதெல்லாம் நினச்சலாம் மக்கள்.
ம்.
போன வாரம் என்ன நடந்தது, நேற்று என்ன நடந்தது, அது வந்து தேர்தலோட ஓட்டிங் இதில் உங்களுக்கு வந்து எதிரொலிக்கும்.
ம்.
இப்போ இந்த இந்த ஒரு தொகுதியிலேருந்து தேர்தல் நடக்குது, இங்கே இருக்க ஒரு ஒரு மூத்த தலைவர் வந்து இந்த வாக்கு வந்து அந்த வாக்கு வங்கி அவருக்கு இருக்குது, அந்த மூத்த தலைவர் இறந்துட்டார், அது யாருக்கு விழும்?
ம்.
அடுத்து அந்த மூத்த தலைவர் சார்பாக யாருக்கு நிற்கிறாங்களோ அவங்களுக்கு விழும். இதை வந்து நீங்கள் வந்து ஈரோடு கிழக்குலேயே நீங்கள் பார்க்கலாம். இளங்கோனும் அவங்க மகன் இறந்துட்ட பிறகு இளங்கோவன் நிற்கிறாரு, இளங்கோன்ட்ட ஜெயிச்சிடுறாரு.
ம்.
இதே திருச்செந்தூரில் வந்து வெங்கடேச பண்ணையார் இறந்துட்ட பிறகு அவங்க மனைவி வந்து ஜெயிக்கிறாங்க. இப்போ அந்த அந்த நேரத்தில் வந்து எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது தானே செய்யுதுங்க தேர்தலில்.
இப்போ நடிகர்கள் அப்படிங்கிற அரசியல் அப்படிங்கிறது எந்த மாநிலத்திலையும் கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் ஒரு இப்போ ஒரு ஒரு விஜய்ங்கிற ஒரு பிம்பத்தை வைத்து மட்டுமே ஒரு அரசியலை உருவாக்குவது தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆரோக்கியமானதாக இருக்குமா?
இல்லை, முதல்ல எந்த மாநிலத்திலையும் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. பவன் கல்யாண் டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக வந்து ஆந்திராவில் வந்து
மற்ற மாநிலம் காட்டி கூடுதலான அளவில் அதிக அளவில் வர்றதுங்கிற ஒரு பார்வை இருக்குன்னு சொல்கிறேன்.
இல்லை, விஜய்க்கு அதுக்கான அதாவது என்னன்னா கரியரோட உச்சத்தில் வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குங்க. அந்த படிம நிலைகளில் வந்து அவங்க ரசிகர் மன்றங்களாக இருக்கிற நேரத்திலிருந்தே அவங்க வந்து கட்சியை வந்து கட்டுமானம் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. கிளை செயலாளர்லேருந்து அவங்க வந்து ரசிகர் மன்றத்தை வந்து உற்பத்தி பண்ணி உற்பத்தி பண்ணி இன்றைக்கி ஒரு மாநாடு நடத்துகிற அளவுக்கு அவங்க வந்து வந்துட்டாங்க.
ம்.
ஆனால் இதெல்லாம் ஓட்டாக மாறுமாங்கிறது அரசியல் களம், அந்த சூழ்நிலை, மக்களோட மனநிலை, இதெல்லாம் பொறுத்து யாரோட யாரோட கூட்டணி வைக்கிறாங்கிற கணக்கு, அந்த நேரத்தில் வந்து என்னவா நடக்குது, திமுகவுடைய ஆட்சி என்னவா இருக்குன்ற பொறுத்து தான் வந்து என்னன்னு பார்க்க முடியும்.
இப்போ அண்மையில் அண்மையில் சந்தானம் அவர்கள்ட்ட ஒரு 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 நேர்காணலில் கேள்வி கேட்கப்படுது. உதயநிதி அவர்களுக்கு நீங்கள் பிரச்சாரம் செய்வீர்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் உதயநிதி அழைச்சாலும் நான் பிரச்சாரம் செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்போது விஜய்க்கு எதிராக திமுகக்குள் ஒரு நடிகர்களை விஜயை சமாளிப்பதற்கு சில நடிகர்களை கொண்டு வரணும், ஒரு விஜயுடைய வருகை திமுகக்குள் ஏதோ ஒரு வகையில் டிஸ்டன்ஸை ஏற்படுத்தியிருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா?
எந்த மாதிரிங்க?
ஒரு டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்தியிருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா விஜயோடைய வருகையினால்?
அது யாராலைன்னு கேட்குறாங்க. நிச்சயமாக தானேங்க. ஏங்க இப்போது விஜயகாந்த் வரும்போது திமுகவில் ஒரு பெரிய சலனம் இருந்ததுங்க. மதிமுகலேருந்து வைகோ பிரிஞ்சு தனி கட்சி தொடங்கும் போது, அதாவது நெடுப்பிளவாக வந்து பிறந்த கட்சி வந்து உடஞ்சது. வைகோ வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா நடுப்பிளவாக பிறந்த கட்சி.
எம்ஜிஆர் வெளியே வரும்போது அதே அதே இது இருந்தது. அப்போது யாராவது ஒருத்தவங்க வந்து அது நீ இன்னைக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணணும்னா யாரெல்லாம் நீங்கள் வந்து திமுக எதிர்ச்சி பண்ணுறீங்களோ அவங்க தான் எதிர்கட்சியாக இருப்பாங்க. அப்படி தான் புரிஞ்சுக்கணும். அப்போ விஜயோட வருகை உங்களுக்கு ஒரு சலனத்தை ஏற்படுத்தும் தானே.
இப்போ சிறுபான்மையினருடைய சிறுபான்மையினர் ஓட்டுங்கிறது திமுகவுக்கு பெரிய அளவிலான பங்கு இருக்குது. திமுகவுடைய ஒரு ஒரு சாலிட் ஓட் பேங்க் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கும்போது சிறுபான்மையினருடைய நம்பிக்கையை பெறக்கூடிய அளவில் இந்த தாவேக்காவுடைய பங்கு இருக்குமா? ஏன்னா நிறைய சிறுபான்மையினர் நிர்வாகிகளை பார்க்குறோம், சிறுபான்மையினர் விஷயங்களுக்கு உடனே ரியாக்ட் பண்ணுறதெல்லாம் பார்க்குறோம். ஒரு சிறுபான்மையினருடைய நம்பிக்கை பெறக்கூடிய அளவில் தவெக இருக்குமா?
இல்லை, ஹெச் ராஜாவோட கூற்றுப்படி விஜயே சிறுபான்மையினர் தான். ஜோசப் விஜய்
ம்
ஹெச் ராஜாவோட கூற்றுப்படி விஜயே வந்து சிறுபான்மையினர் தான். அப்போ சிறுபான்மை சமூகத்திலிருந்து வந்தவர் நிச்சயமாக வந்து சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருப்பாருங்கன்ற மனநிலை சிறுபான்மையினருக்கு இருக்கும். அவங்களோட வாக்கு வங்கி நிச்சயமாக வந்து விஜய்க்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு.
இல்லை, அவங்க திமுகவை தாண்டி ஏன் தவெகவை சூஸ் பண்ணணும்னு ஒன்று இருக்குல்ல?
இல்லை, யாரோட கூட்டணி? இப்போ அதிமுக வந்து நிச்சயமா bjp கூட கூட்டணி வைக்கலன்னா சிறுபான்மை ஓட்டுகள் நிச்சயமா அதிமுக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ம்
கான் கன்சிஸ்டன்சி பார்க்கணும். நீங்க எந்த இடத்துல வந்து சுயநலமா இயங்குறாங்கன்னு பார்க்கணும். இன்னைக்கு ஜெயலலிதா இருந்தா அமித்ஷா இங்க வரும்போது அமித்ஷா ஜெயலலிதாவை பார்க்க போவாரா, இல்லை ஜெயலலிதா அமித்ஷாவை பார்க்க வருவாங்களா? மக்கள் அதை பார்ப்பாங்கல்ல. யார் யாரை பார்க்க போறோம்? நான் இந்த நாட்டோட தலைவராக உன்னை வச்சிருக்கேன், நான் இந்த நாட்டோட முதலமைச்சராக உனக்கு வந்து இத்தனை கோடி மக்கள் உன்னை ஓட்டு போட்டு நான் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கேன். என் மான மரியாதைங்கிறது உன் ஒருத்த மூலியமாக தான் வந்து நான் நாட்டுக்கே வந்து பிரதிபலிக்குது. ஒரு எவனோ ஒருத்தன் எங்கேருந்தோ வந்து உன்னை ஹோட்டலில் உட்காந்து கூப்பிட்றாங்கிறதுக்காக நீ போயிட்டு அந்த இடத்துல உட்காடுறீங்கல்ல, அப்போ மக்கள் வந்து உங்களை என்னவா பார்ப்பாங்கன்னு அந்த கேள்வி வருதுல முன்னாடி.
ம் ம்
அப்போது யாரெல்லாம் வந்து முதுகெலும்போடு இருக்காங்க, யாரெல்லாம் வந்து திமுக நேரடியாக எதிர்த்து நிற்கிறாங்களா இல்லைன்றது தெரியாது. திமுக மறைமுக கூட்டணி bjp யோட வச்சுன்னு இருக்காங்களாங்கிறது தெரியாது.
ம்
ஆனால் திமுக கொள்கை ரீதியாக எதெல்லாம் வந்து அவங்க தொடங்குறாங்களோ அதுக்கெல்லாம் எதிர்ப்பாக நிற்கிறாங்கல்ல, மக்களோட முகமாக நிற்கிறாங்கல்ல, அது மக்களுக்கு இங்கே பிடிச்சிருக்கு.
ம் இப்போது என்ன பார்வை வைக்கப்படுதுன்னா, விஜய் அவர்களே விஜய் அவர்கள் கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்கிறாரு, ஆனால் திமுகவை மட்டும்தான் டார்கெட் பண்ணுறாரு. ஒரு bjp எதிர்ப்புங்கிற ஒரு அவருக்கு வந்து ஒரு சாஃப்டாக இருக்குது, இவர் bjp யில் இறக்கிவிடப்பட்டவர் அப்படிங்கிற ஒரு ஒரு பார்வை திராவிடம் பேசக்கூடியவங்க அல்லது திமுக சார்பு பேசக்கூடியவங்களுடைய இந்த பார்வையில் ஒரு லாஜிக் இருக்கா?
இருக்கும் தானேங்க. யாரெல்லாம் வந்து இவங்களுக்கு எதிராக நிற்கிறாங்களோ உடனே வந்து bjp யோட B team, A team, C team சொல்லிட்டு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிச்சயம் வந்து இருக்க தான் செய்யும். ஆனால் களம் என்னவா இருக்குது, என்னவா நடந்துக்கிறாங்க? ஏன்னா ரொம்ப நாள் அவர் கட்சி தொடங்கி ரெண்டு வருஷம் தான் வந்து கட்சி தொடங்கி ஆகியிருக்குங்க. அவர் என்னவா இயங்க போகிறாங்கிறது தான் நம்மளுக்கு தெரியும். ஏன் நேரடியாக வந்து மக்களை வந்து ஒரு செய்திகள் செய்தி நிருபர்களையும் யாரையும் சந்திக்கலை, மக்கள்கிட்ட நேரடியாக பேசலை. அப்போது அவர் என்னவா இயங்குறாருங்கிறது வேற துணுக்குகள் மூலியமா, இல்லைன்னா அவங்க கட்சியில் இருக்க செய்தி தொடர்பாளர்கள் மூலியமா, அவங்க கட்சியில் இருக்க நிர்வாகிகள் மூலியமா தான் நமக்கு தெரியுதே தவிர அவர் என்னவா இருக்க போறாருங்கிறது இன்னும் வந்து ஹிடனில் தான் இருக்குது.
ம்
அது நேரடியாக நமக்கு வந்து இன்னும் தெரியாது.
ம் ம்
அவர் நேரடியாக மக்கள்கிட்ட இறங்கி இன்னைக்கு என்ன ஓட் பேங்க் வாங்க போகிறாங்க, இன்னைக்கு இருக்க ஓட்டிங் சிஸ்டமில் விஜய் என்னவா இருக்காருங்கிறது நம்மளால் ஓரளவுக்கு அனுபவி.
இல்லை, விஜயை வந்து ஒரு பாஜகவினுடைய ஒரு ஆளாக, பாஜகவுடைய பி டீமாக சொல்வதில் இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்னவாக இருக்கும்னு கேட்குறேன்.
இங்கே எதிர்க்க இங்கே யாரை எதிர்க்கிறாங்க? திமுக யாரை எதிர்க்கிறாங்க இங்கே?
பாஜகவா?
அப்போ ஒருத்தவங்க புதுசாக வந்தால் யாரோட ஆளுன்னு சொல்லுவாங்க?
ம்.
இன்னைக்கு அதை நிரூபணம் பண்ணியிருக்காருல விஜய், நான் வந்து bjp யோட பி டீம் இல்லை, bjp க்கு எதிராக தான் இருக்கேன்னு நிரூபணம் பண்ணியிருக்காருல. இதுக்கான வாய்ப்புகளே மாறும். எந்த நேரத்திலையும் வந்து எடப்பாடி வந்து bjp யை விட்டு வரதுக்கான வாய்ப்புகளும் வந்து நிறையவே இருக்குது. காலம் இருக்குது இன்னும், ஏன்னா ஏறக்குறைய ஒரு பத்து மாதம் இருக்குங்க.
ம்.
இந்த நிலை வந்து நிச்சயமாக வந்து தேமுதிக அதிமுக வந்து bjp கூடவே தான் இருக்குங்கிற தேவை வந்து இருக்குமாங்கிறது தெரியாது.
ம்.
ஒருவேளை bjp வந்து தனியாக தனிமைப்படுத்தப்பட்டு அதிமுக, பாமக, தேமுதிக, விஜய்ங்கிற கூட்டணி வந்துச்சுன்னா நிச்சயமாக விஜய்க்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் இருக்குது. ஆனால் அந்த நேரத்தில் யார் முதலமைச்சர்ன்ற கேள்வி வரும் இல்லைங்களா?
ம்.
அப்போ விஜய் ஒரு வேளை வந்து இது நமக்கு முதல் எலெக்ஷன், அதனால் நம்ம வந்து விட்டு கொடுத்து போகலாம், ஒரு ஐம்பது இடங்களில் வந்து நம்ம வந்து நிற்கலாம், நம்ம அடுத்து படிப்படியாக போகலாம். அங்கே ஆந்திராவில் வந்து பவன் கல்யாணம் வந்து என்னவா போயிருக்காரோ அந்த மாதிரி நம்ம நகரலான்ற மூவ் விஜய் எடுத்தாருன்னா இந்த கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது.
ம். இப்போ நாம் தமிழர் தவெகவோடு இணைஞ்சா, தவெகவோடு இணைஞ்சு அரசியலை சந்திச்சா அது எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
தோற்றுருவாங்க, நிச்சயமாக தோற்றுருவாங்க. எப்படி ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? நாம் தமிழர் போயிட்டு, அதாவது ஏங்க இத்தனை எலெக்ஷனை சந்தித்து நான் தான் அதிபர்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
யார் இப்போ ரெண்டு பேரில் யார் முதல்வர்னு நீங்கள் சொல்லுவீங்க? என்னன்னு சொல்லுவீங்க நீங்கள்?
ம்.
நேரடியாக வந்து நேற்று சொன்ன மாதிரியே வந்து சிறுபான்மை ஓட்டு வந்து எனக்கு வேணான்னு சொல்லிட்டாரு. தூய தமிழர்கள் ஓட்டு வேணும்னு சொல்கிறாரு. விஜய் எல்லாரும் வேணாங்கிறாரு. அப்போ எப்படி வந்து இவங்களோட இது உங்களுக்கு இடம்?
ம். இல்லை, பொது எதிரி திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற புள்ளியில் இப்போது பாஜக அணியில் அதிமுக இருக்குது, அப்படி இருக்கு, அப்படி அப்படி அந்த நிலையில் இருக்கும்போது ஒரு புதிய சக்திகள்லாம் ஒரு எயிட் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் ஓட்டு நாம் தமிழருக்கு இருக்குது. இப்போ விஜய் இருக்கிறாரு. இப்போ ரெண்டு பேரும் இணைஞ்சாங்கன்னா அது எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்? அப்படி இணையிறாங்க, அரசியல் எதுவுமே நடக்கிறது தானே.
இல்லை, நான் நான் தெள்ள தெளிவாக வந்து விஜய் இன்னைக்கு வராருன்னு வைங்களேன், விஜய் இன்னைக்கு நிற்கிறாருன்னா பத்து சதவீதம் ஓட்டுங்கிறது நிச்சயமான ஓட்டாக நம்ம பார்க்கலாம். எட்டுலேருந்து பத்து சதவீதம் ஓட்டுங்கிறது நிச்சயம் வாங்க முடியும். பல இடங்கள்லேருந்து ஓட்டை பிரிக்கக்கூடிய சக்தி வந்து விஜய்க்கு வந்து நிச்சயமாக வந்து இருக்கும்.
ம்.
ஒருவேளை seeman வந்து விஜயோட சேர்றாருன்னும் போது இந்த எட்டு சதவீதம் ஓட்டு இருக்குன்னு வைங்க. இந்த பத்து சதவீதம் ஓட்டே அங்கேருந்து வந்த ஓட்டு தான். இந்த எட்டு சதவீதத்துலேருந்து வர ஓட்டாக தான் இந்த பத்து சதவீதம் ஓட்டுக்குமே வந்து இருக்கும்.
ம்.
புதுசாக மக்கள் என்னவா தேர்வு செய்வாங்கன்னு பார்க்கணும்ல. யார் முதல்வர் இதில்? இப்போ விஜயும் seeman உம் இணையிறாங்கன்னா முதல்வர் வேட்பாளர் யார் இதில்?
ம்.
விஜய் அவரோட நிலையிலேருந்து இறங்கி வந்து இல்லைல்லாம் அண்ணன் நீங்கள் இருக்கட்டும்னு சொல்லி விஜய் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
ம்.
மக்கள் இங்கே வந்து விஜயை பார்க்குறது என்னன்னா, பரவாயில்ல இவர் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்காரு, இவரு கீழே நம்ம இருக்கணும், இவருக்கு நம்ம ஓட்டு போடணுங்கிறது தான் விஜய்க்காக வர்றது கூட்டமே.
ம்.
இன்னைக்கு அந்த விஜய் கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாமே விஜய் முதல்வராக இருக்கிறதுக்கு உழைப்பாங்களா, இல்லை இன்னொரு கட்சியில் போயிட்டு வேற ஒருத்தவங்க முதல்வராக இருக்கிறதுக்கு உழைப்பாங்களா?
ம்.
அப்படி இருக்குல்ல.
ம்.
அப்போது விஜய் எங்கே போறாரோ விஜய் தலைமையிலான கூட்டணி அப்படிங்கிறதுக்கு seeman ஒத்து பாருங்களா, அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம். ம். ம்.
விஜய் தலைமையிலான கூட்டணிக்கு seeman ஒப்புதல் அளிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
இல்லை, இப்போ seeman அவர்களுக்கு இப்போ நமக்கு யோசிக்கிற மாதிரி seeman அவர்களும் யோசிச்சிருப்பார் தானே. நமக்கு இவ்வளோ விஜயோடைய வருகை நமக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், இப்போ நம்ம த இப்போ நம்ம வந்து இருக்கிற நிலையிலேயே தொடரணும், இதை விட செல் செல்வாக்கு குறைஞ்சிடக்கூடாது, விஜயோட செய்கிறது தான் நமக்கு வாய்ப்பு அப்படின்னு வர்ற அப்படின்னு வருவாரான்னு கேட்குறேன்.
இல்லை இப்போ நம் இல்லை நம்ம நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்க இதே நேரத்திலேயே கூட நம்ம இவ்வளோ யோசிக்கும் போது ஒரு கட்சியை வந்து இரநூறு கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு இத்தனை பெரிய அரசியலில் குதிக்கிற விஜய் வந்து நம்மளோட கொஞ்சம் அதிகமாக யோசிச்சுட்டு இருப்பார். seeman ஓட கடந்த கால செயல்பாடுகள் என்னவா இருக்குன்றதை வந்து பார்த்துட்டு இருப்பாங்களே.
ம்.
அவர் கட்சி தலைவராக அவருக்கு என்னென்னா ஓட்டிங்கன்றது வேற, அது ஏதோ ஒரு வழியில் வந்து ஓட்டு நடக்கிறது வேற.
ம்
தனிநபராகவோ இல்லைன்னா வந்து அவங்களோட கொள்கை என்னவா இருக்குன்றது சீமா விஜயும் வந்து பார்த்துட்டு இருப்பார்ல, அவங்களோட அரசியல் நிலைப்பாடு என்னவா இருக்குது, எந்த நேரத்தில் என்ன நிலைப்பாடு எடுத்திருக்காங்க, எதுக்கு என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்ற இது இருக்குன்னுலாம் இருக்குல்ல.
ம் ம்
ரங்கராஜ் பாண்டே அறிஞர் ஆயிடுறாரு, சரிங்களா?
சுபவீரபாண்டியன் தான் சொல்லுவார் சுபவீரபாண்டியன் தான் சொல்லுவார் பாஜக எதிர்பார்த்த எதிர்பார்த்தது என்னமோ ரஜினியை, அவர்கள் கிடைச்சது ரங்கராஜ் பாண்டேன் பாரு.
ஆ சரிங்களா? அப்போ அந்த நிலைப்பாடெல்லாம் பார்ப்பாங்க மக்கள். வந்து இந்த ஓட் நாம் திருப்பி திருப்பி சொல்கிறது தான், இந்த கலெக்டிவ் ஆஃப் ஐடியாஸ் தான்ன்றது எலெக்ஷன்.
ம்
ஏன் இதுக்கு திமுக வந்து வலுவாக இருக்காங்க நான் சொல்கிறேன்னா, ஒரு தலித் தலைவர் வந்து வலுவான ஒரு தலைவராக இருக்கார். அது thirumavalavan வந்து தலித் முகமும் இருக்குது, தமிழ் தேசிய முகமும் இருக்குது, ரெண்டு கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க.
ம் ம்
நீங்கள் ஒரு கம்யூனிஸ்ட் ஒரு தொகுதியில் வந்து உங்களுக்கு ஆயிரம் ஓட்டு தேவையில்ல, ஆனால் கட்சியமாக வந்து பத்து ஓட்டு இருக்குது ஒரு கம்யூனிஸ்டோட ஓட்டு, இல்லைங்களா?
ம்
பரவலாக தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க. பரவலாக ஏதோ ஒரு தெருவில் வந்து ஒரு கொடி வந்து கம்யூனிஸ்ட் கொடி வந்து பறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முஸ்லீம் லீக்கு உள்ளே வச்சுருக்காங்க இவங்க. இஸ்லாமிய சமூகத்தோட ஓட்டும் வந்து ப்ராம்ப்டாக வந்து விஜய் தி திமுக விழுறதுக்கு தான் வந்து இவங்க அந்த கன்சிஸ்டன்சி வந்து அப்பையிலேருந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஒரு ஒரு இப்போ ரெண்டாயிரத்தி ப பதினொன்று தேர்தல் நினைக்கிறாங்க, வாஷ் அவுட் திமுக.
ம்
அப்போ கலைஞர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் தோத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது கலைஞர் சொல்கிறாங்க, நான் தோத்தது எனக்கு பெருசாக தெரில, கம்யூனிஸ்டுகள் இல்லாமல் சட்டசபைக்கு வந்து இந்த சட்டசபை வரப்போதே அந்த நேரத்தில் ஒரு கம்யூனிஸ்டுகள் கூட ஜெயிக்கல.
ம்
அப்போ என்னவா இருக்குன்னா, இந்த நேரத்தில் வந்து ஒரு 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 அந்த மோனோபாலி இல்லாமல் ஒட்டுமொத்தமாக தனித்தனி இயங்குறவங்க, தனித்தனி எதிர்கருத்து இருக்குது. இந்த ஆட்களெல்லாம் ஒன்றா சேரும் போது தான் இந்த இயக்கம் வந்து சரியாக நடைபெறும், இந்த நாடு வந்து சரியான பாதையில் வந்து போகும்.
ம் இப்போ நிறைவாக நான் கேட்க வருது, இப்போ விஜய் அவர்கள் பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படிங்கிறத வெளிப்படையாக அறிவிக்கிறார் அப்படின்னா அது பிஜ திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுகளுக்கு தான் மிகப்பெரிய உள்ள ஒரு பின்னடைவாக சந்திக்கும். அப்படி இருக்கும்போது பாஜக பாஜக விஜயை தன் வழிக்குள் கொண்டு வருவதற்கு, தனக்கு தன்னுடைய இழுப்புக்கு அவரை கொண்டு வருவதற்கு ஈடியோ ரை ரைடுகளோ இந்த மாதிரி ஏற்படுவதற்கு விஜய்க்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதற்கு பாஜக வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா அந்த வாய்ப்புகளால் தான் இன்றைக்கி விஜய் வந்து மேலே வந்திருக்காரு. உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு ப படப்பிடிப்பு தளத்துலேருந்து விஜய் வந்து கார்லேருந்து அழைச்சிட்டு வந்தாங்க இன்கம் டேக்ஸ். அதுக்கு பின்னாடி விஜய் ஒரு ஃபோட்டோ போடுறாரு, வேன் மேலே நின்று என்னோட மக்கள் கூட்டத்தை பாருன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ போடுறாரு. அப்போ அந்த அழுத்தத்தெல்லாம் விஜய் நிச்சயமாக தெரியும், இவங்க என்ன மாதிரியான அழுத்தத்தை நம்ம கொடுப்பாங்க. என்னன்னா இத்தனை ஆயிரம் கோடி சம்பளத்தை விட்டுட்டு ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னும் போது இதெல்லாம் எதிர்கொண்டு எதிர்கொண்டு தான் ஆகணும். இதெல்லாம் தெரியாமலாம் கிடையாது.
ம்
மத்திய அரசு என்ன அழுத்தம் கொடுக்கும், மாநில அரசு என்ன அழுத்தம் கொடுக்கும், இங்கே இருக்க கட்சிகள் நிர்வாகிகள் என்ன பண்ணுவாங்க, எதிர்கட்சி நிர்வாகிகள் என்ன பண்ணுவாங்க. கேரக்டர் அசாசினேஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் திமுகவுக்கு எதிராக ஒரு நிலைப்பாடு எடுத்தாருன்னா அடுத்த நாள் விஜயோட தனிப்பட்ட புகைப்படங்கள் எல்லாமே வந்து இணையதளத்தில் வரும். புரியுதுங்களா? அந்த அரசியலெல்லாம் விஜய் எதிர்கொண்டு தான் ஆகணும். பொதுக்களத்திற்கு வந்துட்ட பிறகு
பாஜகவை எதிர்ப்பதற்கு அந்த துணிச்சலோ ஸ்டஃப்போ விஜயிடம் இருக்கா?
போக போக தான் தெரியும். நம்ம நேரடியாக வந்து எந்த ஒரு எலெக்ஷன் கூட ஒன்றும் நிற்கலை.
ம்
ஏன்னா வந்து Chiranjeevi மாதிரி வந்து ஒரு கட்சி தொடங்கின ஆளே கிடையாது. பத்து லட்சம் பேர் வந்து திருப்பதியில் சேர்ந்தாங்க.
ம்
நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், சிரஞ்சீவி தான் வந்து அடுத்த முதலமைச்சர்னு சொன்னாங்க. கரைஞ்சு போயிடுச்சு, காணாமல் போயிடுச்சுல கட்சி.
ம்
அப்போது இந்த கன்சிஸ்டன்சி வந்து ஒரு நிச்சயமான உறுதிப்பாடோட, இல்லை நம்ம வந்து போராடியே தான் ஆகணும், நமக்கு சொத்து இழந்தாலும் பரவாயில்ல, பல தியாகங்கள் செஞ்சு தான் ஆகணுன்ற உறுதிப்பாடோட விஜய் வந்து நின்னாரு. விஜய் வந்து மக்களோட நிற்கிறாரு, வெயிலில் நிற்கிறாரு, புயலில் நிற்கிறாரு, காற்றில் நிற்கிறாரு அப்படின்னும் போது மக்கள் விஜய் மேலே நம்பிக்கை ஏற்பட்டு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
இப்பயே வந்து நம்ம வந்து நிச்சயமாக விஜய் வந்துட்டாருங்கிறதுக்காக வந்து விஜய் வந்து முதலமைச்சர்லாம் சொல்ல முடியாது.
ம்
போகணும், காலம் போகணும். இவங்க வந்து எதிர்கட்சி என்னவா, இவரோட நிலைப்பாடு என்னன்னு பார்க்கணும். இவர் அஞ்சுறாரா இல்லைன்னா வந்து படத்தில் வர மாதிரி திரும்பி ப பதிலுக்கு டைலாக் பேசுகிறாரா, உறுதியாக நிற்கிறாரான்றது காலம் தான் பதில் சொல்லும்.
ம் சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.